வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள் 87 வெள்ளிக்கிழமை ஜனவரி 10 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். இஸ்ரோ புதிய தலைவராக தமிழகத்தை சேர்ந்த விஞ்ஞானி வி நாராயணன் ஜனவரி 14 பொறுப்பேற்கவிருப்பதை தொடர்ந்து உலகில் இந்தியா அரிய பல சாதனைகளை புரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. 21 நாள் பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி முடித்து பிரமிடிலிருந்து வெளிவரும் குருமகான் அவர்களை வரவேற்க திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் தயாராகிறது. உலக சமாதான தூதுவர் குருமகான் கடந்த 2024 டிசம்பர் 22 முதல் திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் அமைந்துள்ள பிரமிடில் 21 நாள் அன்ன ஆகாரம் ஏதுமின்றி பிரபஞ்ச நலன் வேண்டி தவம் செய்து 2025 ஜனவரி 12 காலை 10 மணிக்கு வேள்வியை முடித்து வெளிவரும்போது குருமகான் அவர்களை வரவேற்க உலக சமாதான ஆலயம் தயாராகி வருகிறது. தனிமனித அமைதி, குடும்ப அமைதி, சமூக அமைதி, தேச அமைதி, உலக அமைதி விரும்பும் ஆயிரக்கணக்கானோர் குருமகான் அவர்களை வரவேற்கவும் ஆசி பெறவும் ஜனவரி 11 இரவு முதல் திருமூர்த்தி மலை வந்து சேர்கிறார்கள். நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்களும் சென்னை மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து செல்லவிருப்பதாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். கட்சித்தலைவர் தேர்தலுக்காக காத்திருப்பார். மக்கள் தலைவர் பதவி முடிந்தாலும் மக்களுடன் இருப்பார். கோடங்கிபாளையத்தில் விழிப்புணர்வு பணியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு காவி பழனிசாமி. இன்றைய நவீன உலகில் தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கும் நிலையில் வங்கி பண பரிவர்த்தனைகள், மனிதர்களுக்கிடையிலான பண பரிவர்த்தனைகள், நிறுவனங்களுக்கிடையிலான பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் பணமாக இல்லாமல் நேரடியாக வங்கி கணக்குகளுக்கு மாற்றிக்கொள்வது அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் பண பரிவர்த்தனைகள் நடக்கும்போது நிறைய தவறுகள் நடைபெறுகின்றன. சில நபர்களால் இது தவறாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய தவறுகள், கொள்ளைகள் ஆகியவற்றிலிருந்து மக்களை காத்திடும் பொருட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்திட நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. கோடங்கிபாளையம் ஊராட்சியின் முன்னாள் தலைவரும் நல்லோர் வட்டம் நம்பிக்கை பஞ்சாயத்துகளின் மாநில பொறுப்பாளருமான காவி பழனிசாமி தலைமையில் காரணம்பேட்டை கனரா வங்கி முதுநிலை மேலாளர் திரு மகேஸ்வரன் இணையவழி பண பரிவர்த்தனைகளில் நடைபெறும் தவறுகள், பிரச்சனைகள், சவால்கள், ஹேக்கர்கள், செல்போன் மூலம் அழைத்து திருடுவோர் கடைபிடிக்கும் வழிமுறைகளில் இருந்து தப்பி நமது பணத்தை பாதுகாப்பது எப்படி என்பது போன்றவை பற்றி விளக்கமாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
பங்கேற்பாளர்களின் சந்தேகங்கள், கேள்விகள் ஆகியவற்றிற்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. கோயம்புத்தூர் PSGR மகளிர் கல்லூரி மாணவிகள், உதவி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்கள், கோடங்கிபாளையம் ஊராட்சியில் செயல்படும் நிறுவனங்களின் காசாளர்கள், கணக்காளர்கள், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் உட்பட 150க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். அவர்களின் பல்வேறு வகையான சந்தேகங்கள், கேள்விகளுக்கு பதில்கள், விளக்கங்கள் தரப்பட்டன. கனரா வங்கி ஊழியர்கள், ஊராட்சி பணியாளர்கள், கல்லூரி பணியாளர்கள், உதவி பேராசிரியர்கள் உட்பட என 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மொத்தமாக 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். குறிப்பாக ஊராட்சி அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் தலைவர் திருமதி ரத்னமதி, செயலாளர் திருமதி திவ்யபாரதி, பொருளாளர் திருமதி சித்ராதேவி, கிராம வறுமை ஒழிப்பு சங்க பணியாளர் திருமதி சகுந்தலா தேவி உட்பட பலரும் கலந்து கொண்டதாக காவி பழனிசாமி தெரிவித்தார். சமூக சேவகருக்கு கௌரவம். கால் டாக்ஸி நிறுவனத்தை தொடங்கி வைத்த சேவகன் பிரதீப். ஹைஃபை கேப்ஸ் என்ற கால் டாக்ஸி நிறுவனம் தங்களது அலுவலகத்தை அம்மாப்பேட்டை பகுதியில் புதிதாக துவங்க திட்டமிட்டது. இதனை தொடங்கி வைக்க சற்று வித்தியாசமாக சிந்தித்த ஹைஃபை கேப்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆனந்த் என்கிற தமிழ்செல்வன் அவர்கள் சேலம் சேவகன் அறக்கட்டளை நிறுவனர் திரு பிரதீப் அவர்களை சந்தித்து நிறுவனத்தை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஜனவரி 1 அன்று தமது சேவகன் அறக்கட்டளை நண்பர்களுடன் கலந்து கொண்டு ஹைஃபை கேப்ஸ் நிறுவனத்தை தொடங்கி வைத்தது உடன் சமூக பணியாற்றி வந்த அனைவருக்கும் ஒரு அங்கீகாரத்தையும் சமூக பணி மீது மேலும் நம்பிக்கையையும் நிச்சயம் ஏற்படுத்தி இருக்கும் என்பதோடு இதுவரை இப்பணிக்கு உதவிய அவர்களுக்கும் கூட திரு பிரதீப் மீது நம்பிக்கையை அதிகரிக்க செய்திருக்கும் என்பது நிச்சயம். இதற்கெல்லாம் திரு பிரதீப் அவர்களின் சமூக உணர்வு, நேர்மை, அர்ப்பணிப்பே காரணம். இப்படிப்பட்ட இளைஞர்கள் சமூக சேவைக்கும் மேலாக சமூக மாற்றத்திற்கு பொறுப்பேற்றால் அந்த சமூகம் சமூக சேவைக்கு அவசியமில்லாமல் அனைத்து பிரச்சனைகளையும் தங்களுக்கு தாங்களாகவே தீர்த்து கொண்டு முன்னேறி செல்லும் என்பது திண்ணம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.